அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் மாறுவேட போட்டிக்கான வரிகள். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காமராஜர். இன்று என்னுடைய பிறந்த நாள். நான் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தேன். என்னுடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவர். என்னை பெருந்தலைவர், கர்ம வீரர், கிங் மேக்கர், கல்வி கண் திறந்த காமராஜர் என்றும் அழைப்பார்கள். நான் 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தேன். என்னை படிக்காத மேதை என்றும் அழைப்பார்கள். நான் கட்டாய கல்வி, இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை கொண்டு வந்தேன். அனைவருக்கும் நன்றி. இதுவே காமராஜர் பற்றிய மாறுவேட போட்டிக்கான வரிகளாகும். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you for வாட்சிங். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.